கோவிங்கநல்லூர் பகுதியைச் சேர்ந்த கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு மனைக்கான பட்டாக்கள் வழங்குகின்ற இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் பங்கேற்பது உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் மாண்பு முதலமைச்சர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாநில அரசு உங்களுக்கு தொடர்ந்து பல்வேறு நலத்திட்டங்களை அளித்து கொண்டிருக்கிறது நம்முடைய அரசுடைய சாதனைகளை அங்கீகரிக்கின்ற வகையில் சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலையும் நூறு சதவீத வெற்றியை கொடுத்தது மிகப்பெரிய வெற்றியை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் அளித்தீர்கள் இந்த நேரத்தில் அதற்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் முத்தமிழக கலைஞர் தலைமையிலான கழக அரசாக இருக்கட்டும் நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசாக இருந்தாலும் ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் நடுத்தர வர்க்க மக்களுடைய ஏற்றத்திற்காக தொடர்ந்து தினம் தினம் பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் அழித்து கொண்டே வருகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்முடைய திராவிட மாடல் அரசும் எப்பொழுதும் உங்க கூட நிற்கும் போல் நீங்களும் கழகத்திற்கும் நம்முடைய அரசிற்கும் பக்கபலமாக தொடர்ந்து இருந்துட்டு வரீங்க உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுடைய அடிப்படை உரிமை கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்தே உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடம் அப்படிங்கிற அடிப்படை தேவைகளை பார்த்து பார்த்து நிறைவேற்றப்பட்டு வருகின்றது குறிப்பாக வீடுங்கிறது எல்லோருக்குமான அத்தியாவசியமான ஒரு தேவை அது ஒரு கனவு அதற்காக தான் முத்தமிழி டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலேயே இந்தியாவிலேயே முதன் முறையாக தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை தொடங்கி வைத்தார்கள் இன்றைக்கு அதனை தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் நம்முடைய தலைவர் அவர்கள் மேம்படுத்தியிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கட்டட அனுமதி ஆன்லைன் மூலம் உடனடியாக வழங்கின்ற திட்டத்தையும் நேற்று முன்தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள் வீடு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு அந்த வீட்டுக்கான பட்டாவும் மிக மிக முக்கியம் அந்த வகையில் பார்த்தா அவங்க உங்களுக்கெல்லாம் ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தேன் சென்னையில் பட்டா பிரச்சனை பல வருஷமா இருக்கு அப்படி பட்டா கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் பட்டா வழங்க உறுதியாக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற வாக்குறுதியை தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது நான் சொல்லியிருந்தேன் தேர்தல் முடிவுகள் வந்து இரண்டு மாதம்தான் ஆகிறது இந்த இரண்டு மாதத்துக்குள்ளேயே அவர்கள் உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறாங்க நம்முடைய திராவிட மாடல் அரசு பல வருஷமாக பட்டா இல்லாமல் இருந்தவங்களுக்கு கூட இன்னைக்கு பட்டா கொடுத்துருக்கு பட்டா கொடுப்பதில் பல நிர்வாகிகள் சிக்கல்கள் இருந்து வந்தது ஆனால் நம்முடைய இந்த சிக்கல்கள் எல்லாம் நம்முடைய மாண் முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு எடுத்துகிட்டு போன பொழுது எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் மக்களுடைய மகிழ்ச்சி தான் முக்கியம் அப்படின்ற ஒரே குறிக்கோளோடு பணியாற்ற வேண்டும் அந்த சிக்கல்களை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கும் அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டிருந்தாங்க ஏன்னா உங்கள் வீட்டுக்கான பட்டா அப்படிங்கிறது உங்களுடைய உரிமை அதனாலதான் தான் இந்த சிக்கல்களை தீர்த்து வைக்கிறதுக்கான பரிந்துரைகளை வழங்க ஒரு குழுவை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நியமிச்சாங்க பகுதியில் நடக்கின்ற நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மக்களுக்கு இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு பட்டாக்களை வழங்க இருக்கின்றோம் நேற்று இதேபோல ஒரு நிகழ்ச்சியில் மாதவரம் மற்றும் அருகாமையில் உள்ள தொகுதிகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு பட்டாக்களை வழங்கியிருக்கின்றோம் இதை தொடர்ந்து சென்னையில் சட்டமன்ற தொகுதியில் அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலமா தொடர்ந்து பட்டாக்கள் வழங்கப்பட இருக்கின்றது நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய முயற்சியால இன்னைக்கு உங்க ஒவ்வொருத்தருடைய கையிலையும் வீட்டுமனை பட்டா வந்து சேர்ந்திருக்கு இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லையேன்னு ஒரு தயக்கமும் கலக்கமும் உங்ககிட்ட கண்டிப்பா இருந்திருக்கும் இனிமே அந்த பிரச்சனை எதுவும் கிடையாது இன்னையில இருந்து உங்க வீட்டு மனை வீடு சட்டபூர்வமா உங்களுக்கு சொந்தமாக இருக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கு மகளிருக்கு கட்டணம் எல்லாம் பேருந்து விடியல் பயண திட்டம் மூலமாக ஐநூறு கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்கீங்க மகளிருடைய சுமையை குறைக்கின்ற வகையில் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகம் செஞ்சாங்க இந்த திட்டத்தை இன்றைக்கு வெளி மாநிலங்களும் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றன கனடா இலங்கை போன்ற வெளிநாடுகளும் நம்முடைய திட்டங்களை எல்லாம் பின்பற்றிக் கொண்டிருக்கின்றன என்பது பெருமையாக நான் கூறிக்கொள்கிறேன் இந்த திட்டம் மூலமாக இன்னைக்கு இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மூலமாக ஒவ்வொரு நாளும் காலையில் இருபது லட்சம் குழந்தைங்க பள்ளிகளிலேயே தரமான காலை உணவு வழங்கப்படுகின்றது அதேபோல் புதுமை பெண் திட்டம் மூலமாக அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவிகள் உயர்கல்வி படிக்க போகும்போது மூன்று லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் மாணவிகளுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது இது எல்லாத்தையும் விட மிக மிக முக்கியமான ஒரு திட்டம் அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டம் தாய்மார்கள் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது இதுவரை கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் மகளிருக்கு கடந்த பதினோரு மாதங்களா மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமைத் தொகை திட்டம் வழங்கப்பட்டிருக்கு இப்படி நம்முடைய அரசு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சியையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற வகையில தொடர்ந்து பல திட்டங்களை செயல்படுத்தி வருது இந்த திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தியுள்ள காரணத்தினால்தான் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வறுமை ஒழிப்பு மகளிர் முன்னேற்றம் தரமான கல்வி சுகாதாரம் உள்ளிட்ட பதிமூணு துறைகளில் இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய சாதனைகளில் தான் இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் வீட்டுவனை பட்டாக்கள் இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது நீங்கள் அனைவரும் கழக அரசின் திட்டங்களுடைய பயனாளிகள் மட்டுமல்ல நீங்கள் அனைவரும் இந்த திட்டங்களுடைய பங்கேற்பாளர்கள் திராவிட மாடல் அரசுடைய சாதனை திட்டங்களை எல்லாம் நீங்கள் அத்தனை பேருக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் இந்த அரசுடைய பிராண்ட் அம்பேசடர்களாக நீங்கள் திகழ வேண்டும் உங்களுக்காக இந்த திராவிட மாடல் அரசு தொடர்ந்து உங்களுக்கும் உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் உழைக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் எங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த பட்டாக்களை தயார் செய்ய இரவு பகல் பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய செயலாளர் திரு டயரஸ் அகமது ஐஏஎஸ் அவர்கள் பட்டா வழங்குவது உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு மற்றும் அக்குழுவினுடைய சிறப்பு அதிகாரி திரு மதுசூதன் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களுக்கும் அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும் சென்னை மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் மீண்டும் வீட்டுமனை பற்றா பட்டா பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்